மகிழ்ச்சியை தரக்கூடிய பத்து பழக்க வழக்கங்களை இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்பர் ஒன், மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் டிஃபைன் பண்ணணும், வரையறுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிங்கிறத நீங்கள் எப்படி அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது, அது எப்படி இருக்கும், இல்லை என்னென்ன விஷயங்கள் பண்ணுனா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் டிஃபைன் பண்ணணும். இப்போ கேள்வி, உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா என்ன, என்னென்ன விஷயங்கள் பண்ணுனா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டை படிக்கிறதுக்கும் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ரெண்டாவது விஷயம், ப்ரெசன்ட் அப்படிங்கிறது, நிகழ்காலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். குங்ஃபு பாண்டா படத்தில் வந்து ஒரு டைலாக் வந்து ஒன்று வரும். Yesterday is a history, tomorrow is a mystery, today is a gift, that is why it is called as present அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு டயலாக் வந்து ஒன்று வரும். என்ன அப்படின்னா, எஸ்டர்டே is a history, நேற்றுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரித்திரம், ஒரு வரலாறு, அது முடிஞ்சு போன ஒரு விஷயம். நாளை அப்படிங்கிறது வந்து மிஸ்ட்ரி, அது வந்து மர்மமான ஒரு விஷயம். நாளைக்கு என்னங்கிறது வந்து என்ன நடக்குங்கிறது யாருனாலையும் வந்து முற்றிலுமாக நூறு சதவிகிதம் கணிக்க முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பரிசு, அதாவது it's a gift அப்படின்னு சொல்லுவாங்க. That is why it is called as present அப்படிம்பாங்க. ஏன்னா கிஃப்ட்டுக்கு வந்து இங்கிலீஷில் இன்னொரு ஒரு பதம் பயன்படுத்துவோம், என்ன அப்படின்னா ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரெசன்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ப்ரெசன்ட் அப்படிங்கிறோம், நிகழ்காலம் அப்படிங்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு டைலாக் வரும். நிறையா பேர் வந்து கடந்த கால நினைவுகள்னாலேயோ அல்லது எதிர்காலத்தை குறித்த எண்ணங்கள்னாலேயோ நிறைய பேர் இன்றைக்கி மூழ்கி இருக்கிறாங்க. அதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தை நாம் அனுபவிக்கவும், இந்த காலகட்டத்தில் வாழவும் நாம் முயற்சி செய்யணும். மூணாவது விஷயம், ஓவர் திங்கிங் அப்படிங்கிறத வந்து நிறுத்தணும். தேவையில்லாத நமக்கு வரக்கூடிய அந்த திங்கிங், சிந்தனை அப்படிங்கிறது மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், மிகப்பெரிய ஒரு சக்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே உருவாக்க போகிறது இந்த சிந்தனை தான். இந்த விஷயங்கள் நம்ம பெரும்பாலும் இன்னைக்கு நிறைய நபர்கள் வந்து ஒன்று அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்த வந்து திரும்ப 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 சிந்திக்கிறாங்க. ஸோ ஒரு சரியான விஷயத்த சரியான முறையில் சிந்திச்சா மட்டும்தான் சரியான முறையில் வாழ்க்கைங்கிறது வந்து உருவாக்கப்படும். இது ஒரு குழப்பமான விஷயங்களை திரும்ப திரும்ப சிந்திக்கிறதுனால அதுதான் அதிகமாயிட்டே போகும். ஸோ அந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணணும். நாலாவது விஷயம், ஸோ ஒரு பாசிட்டிவ் அவுட் அவுட்கம்மில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம law of attraction இந்த கான்செப்ட்லாம் வந்து பார்த்துருப்போம். ஒரு ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்முடைய கவனத்தை வைக்கணும், இல்லை அந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்கணும், அப்படி வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். ஒரு செயல் நம்ம செய்ய போகிறோம், இது பாசிட்டிவாக நடக்கட்டும், இல்லை பாசிட்டிவாக நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ண பழகணும்.
அஞ்சாவது விஷயம், ஸோ ஒரு ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில நிகழ்வுகள் அல்லது சில ரிசல்ட், சில விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை விட்டுறணும். அது அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் நம்ம ஏதாவது தவறுகள் மேற்கொள்ளலாம், மிஸ்டேக்ஸ் நடக்கும். அதை போட்டு மேலும் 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 தோண்டி அதை வந்து பெருசு பண்ணியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில விஷயங்களை வந்து பார்க்கலாம், அவசியமான விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலும் அவசியமில்லாத விஷயங்களை ஆழமாக தோண்டுவதை விட்டுவிட்டு அதை அப்படிதான் ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டு அதை தாண்டி அதை கடந்து போகணும். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இதை தாண்டி வந்து போகணும். ஆறாவது விஷயம், இந்த ஃபெயிலியர், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் வந்து மிஸ்டேக்ஸ் வரலாம், இல்லை ஃபெயிலியர் ஆகலாம். இது இயல்பான ஒரு விஷயம். ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாம் எடுத்த எடுப்புலேயே டாப் கியரில் போயிட்டு சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் வந்து கிடையாது. நிறைய ஃபெயிலியரை வந்து ஃபேஸ் பண்ணவங்க, மிஸ்டேக்ஸ் அவங்க லைஃப்பில் நிறையா பண்ணியிருப்பாங்க. அதுதான் அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான பாடத்தையோ அல்லது வழியவோ வந்து சொல்லி கொடுத்துருக்கும். அப்போது நாமும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இதில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்றைக்குமே இந்த ஃபெயிலியர் அப்படிங்கிற தோல்விக்கு நம்ம பயப்படவோ அல்லது வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அதை வந்து பூதாகரப்படுத்தவோ வந்து கூடாது. ஏழாவது விஷயம், கிரட்ஜஸ் அப்படிங்கிறது. கிரட்ஜஸ் அப்படிங்க வந்து பார்த்திங்கன்னா காழ்ப்புணர்ச்சி. ஒருத்தங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடவே வந்து செயல்படுறது, இருக்கிறது, இல்லை அந்த எண்ணத்தை வந்து அந்த உணர்வை வந்து நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே வந்து தவிர்த்திடணும். ஏன்னா ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்டுக்குள்ளே அடுத்தும் அடுத்தவங்களுக்கு எதிராக வச்சுருந்தாலும் சரி, நமக்கு எதிராக வச்சுருந்தாலும் சரி, நமக்கு தான் வந்து அதோட விளைவு நமக்குள்ளே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த விஷயத்தை வந்து நம்ம மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எட்டாவது விஷயம், இப்போ நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி இப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு நன்றி உணர்வு உள்ளவங்களாக இருக்கணும். நன்றி உணர்வை பற்றி அதிகமாக நிறையா பேசியிருக்கிறாங்க, சீக்ரெட்டு law of attraction அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல எல்லாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இந்த நம்ம வீடியோ பார்க்குறோம், யூடியூப் யூஸ் பண்ணுறோம், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறோம், நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனு, நம்ம யூஸ் பண்ணுற அத்தனை விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வர வரச வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு வகையில் இந்த நிலைமையில இப்போது நம்ம ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா அதுக்கெல்லாம் நம்ம நன்றி கடன் படணும், நன்றி கடன் பட்டு இருக்கிறோம், நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி செலுத்துங்க. ஒன்பதாவது விஷயம், இந்த ஒன் ப்ளஸோட மோட்டோ மாதிரி நெவர் செட்டில் அப்படிங்கிற மாதிரி செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து போகாதீங்க. என்ன அப்படின்னா அது ஒரு வகையில் வந்து நிஜமில்லாத ஒரு விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, நான் இதை பண்ணிட்டேன் நான் செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ப்ராசஸில் கவனம் செலுத்துங்க. அதாவது நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு நதி அப்படிங்கிறத வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை அந்த ப்ராசஸில் நம்ம கவனம் செலுத்தி நம்ம போயிட்டே இருக்கணும், பயணம் செஞ்சுட்டே இருக்கணும். லைஃப் அப்படிங்கிறதோ அல்லது சக்ஸஸ் அப்படிங்கிறதோ it's a journey. அது வந்து டெஸ்டினேஷன் கிடையாது. அதை வந்து ஒரு போய் சேர வேண்டிய சேர வேண்டிய ஒரு இடம் கிடையாது. அது வந்து பயணம். ஸோ நம்ம வந்து பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ ஒரு விஷயத்தில் செட்டில் ஆயிராதீங்க, ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆயிராதீங்க. லாஸ்ட் விஷயம், பத்தாவது விஷயம், ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்தில் ஒரு பங்காக ஒரு பகுதியாக இருக்கணும். Be a part of something bigger. ஒரு ஏதோ ஒரு விஷயம், அது வந்து சமுதாயத்திலையா இருக்கலாம் அல்லது உங்களுடைய குடும்பத்திலையா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவு ஏற்படுவதற்கு நீங்கள் ஒரு வகை காரணமாக இருக்கணுங்கிறத மனசில் நினச்சிக்கோங்க. நான் இந்த ஒரு இடத்துல இருக்கேன், நான் இந்த ஒரு சமூகத்தில் இருக்கிறேன், நான் இந்த ஒரு இந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிறேன், நான் இந்த ஒரு ஊரில் இருக்கிறேன், இந்த ஒரு தெருவில் இருக்கிறேன். என் மூலமாக அல்லது நீங்கள் நிறையா பேரை மீட் பண்ணலாம், நிறையா நண்பர்களை மீட் பண்ணலாம். நான் என்னால் இவங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எப்படி அதிகமான வேல்யூவை ஆட் பண்ணுறது, ஸோ அல்லது ஒரு பெரிய விஷயத்தில் நான் எப்படி ஒரு அங்கமாக வகிக்கிறது, ஒரு பகுதியாக இருக்கிறது அப்படிங்கிற எண்ணங்களை உங்களுடைய மனசில் எப்போ சிந்திச்சுட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து வெள்ளப்பெருக்காக உங்களை தேடி வரும். Thanks for வாட்சிங்.